இயற்கையாய் வாழ்வோம், இயற்கையை நேசிப்போம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது makkal maruthuvam வலையொலி தொலைக்காட்சி, இயற்கை மருத்துவம் மற்றும் மாற்று மருத்துவ நிபுணர் மருத்துவர் இளந்தமிழன் இப்ராஹிம் பேசுகிறேன். என்னுடைய பழைய வீடியோ புதிய வீடியோ எழுதி பார்க்கணும்னா கீழே இருக்கிற பெல் பட்டன், பக்கத்தில் இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் முதல் முறையாக பார்க்குறவங்க அழுத்துங்க. ஃபேஸ்புக், வாட்ஸ்அப்பில் மற்றவங்களும் ஷேர் பண்ணுங்கள். என்னோட வீடியோக்கு முன்னாடி பண்ணி விளம்பரங்கள் ஒன்று அதையும் பாருங்கள். என்னோட விளம்பர ஆதரவு ஒன்று கிடைக்கும். அதுக்கான சின்ன தகவல் தான் அது. இப்போ நம்ம பார்க்குற விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பிபி சம்மந்தப்பட்டது. blood pressure னு சொல்லுவாங்க, ரத்த கொதிப்பு அப்படின்னு. அதில் உயர் ரத்த அழுத்தம், குறைந்த ரத்த அழுத்தம்லாம் சொல்லுவாங்க. லோ ப்ரெஷர், ஹை ப்ரெஷர்லாம் சொல்லுவாங்க. முதல்ல இதை பற்றி ஒரு அடிப்படை தெரிஞ்சுக்குவோம், அதுக்கப்புறம் குறிப்புக்குள்ளே போவோம். ஏன்னா லோ ப்ரெஷர் வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் உடனடியாக உங்களுடைய உடம்புல உழைப்பை அதிகப்படுத்தி உஷ்ணத்தை அதிகப்படுத்திடணும். ஹை ப்ரெஷர் அப்படின்னா நீங்கள் டென்ஷனை குறைச்சி அமைதியாகி தியானம் பண்ண ஆரம்பிச்சிடணும். இதுதான் வந்து ஃபஸ்ட் எய்டு. முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதிகமாக டென்ஷன் ஆகிறவங்களுக்கு அந்த ஹை ப்ரெஷர் மாதிரி வரும், ரொம்ப உழைப்பு இல்லாதவங்களுக்கு லோ ப்ரெஷர் மாதிரி வரும். இது மட்டும் காரணம் இல்லை, மருந்து மாத்திரை இருக்குது, உணவியல் இருக்குது, இது மாதிரி நிறைய காரணங்கள் இருக்குது. ஆனால் உடனடியாக நீங்கள் செய்ய வேண்டியது இதுதான். லோ ப்ரெஷர்காரங்க உடனடியாக டக்குன்னு வேலை வெட்டி செய்ய ஆரம்பிச்சிடணும். ஹை ப்ரெஷர்காரங்க உடனடியாக அமைதியாக ஆரம்பிச்சிடணும். இது மட்டும் இல்லாமல் ஒரு சின்ன எளிமையான ஒரு உணவு, இதை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரத்த கொதிப்பு நல்ல நார்மலுக்கு வந்துடும். லோ ஹைங்கிறதெல்லாம் நார்மலுக்கு வந்துடும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாட்டு செம்பருத்தி பூ. நாட்டு செம்பருத்தி பூவை தினமும் ரெண்டு பூ மூணு பூ அந்த இதழ்களை மட்டும் சாப்பிடணும். நடுவில் அந்த தண்டு மாதிரி இருக்கும் மகரந்தம், அதெல்லாம் எடுத்துட்டு அந்த இதழ்களை மட்டும் சாப்பிடணும். கீழே அந்த பச்சை காம்பு இருக்கும், அதெல்லாம் பிச்சிடணும். பிச்சுட்டு நீங்கள் அதை நல்லா வந்து வாயில் அப்படியே மென்று கழுவிட்டு சாப்பிட்லாம். இல்லை வந்து வேறு ஏதாவது இயற்கை உணவுகளை சேர்த்து கூட சாப்பிட்லாம். நோக்கம் அதை பச்சையாக சாப்பிடணும் அப்படிங்கிறது தான். அதில் வந்து பெரிய கசப்புலாம் இருக்காது. சின்ன ஒரு கசப்பு தோற்பு தெரிஞ்சாலும் தெரியாது, நீங்கள் சாப்பிட்லாம். ஆனால் இதில் நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, நாட்டு செம்பருத்தி பூவாக இருக்கணும். ஹைபிரிட் செம்பருத்தி பூ கலர் கலராக இருக்கும், இதழ்கள்லாம் பெருசாக இருக்கும், அதெல்லாம் சாப்பிடாதீங்க, வேஸ்ட்டு. அப்போது அது மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைக்கிறவங்க எங்கேயாவது நாட்டு செம்பருத்தி கிடைச்சா அதை கொண்டு வந்து உங்கள் வீட்டில் வளங்க. ஒருவேளை அது உங்கள் தலைமுறைக்கோ உங்களுக்கு எதிர்காலங்கள் அடுத்தடுத்த ஆண்டுகள்லையோ நல்லா பலன் கொடுக்கும். இல்லை உங்களுக்கு எங்கேயாவது கிடைச்சாலும் வாங்கி சாப்பிடுங்க. இது வந்து ரத்த கொதிப்புக்கு மிகவும் ஒரு நல்ல ஒரு வீட்டு குறிப்பு. இதை செஞ்சு பார்க்குறவங்களுக்கு இது எல்லா வயசுக்காரங்களும் பயன்படுத்தலாம். இது நல்ல தீர்வு கிடைக்கும். என்னோடய வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். கீழே இருக்கிற பெல் பட்டன், சப்ஸ்கிரைப் பட்டன் முதல் முறையாக பார்க்குறவங்க அழுத்துங்க. ஃபேஸ்புக், வாட்ஸ்அப்பில் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.